ஆ. இதுவும் கேம்ப்பு தானே?
கேம்ப் கிடையாது, அது வந்து வில்லாஸ். அரபிக் லோக்கல் அங்கே தான் இருப்பாங்க.
ஸ்போர்ட்ஸ் சிட்டியா? So super super.
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் போட்டுருக்கோம் துபாய் ஆட்டோ அப்படின்னு. இதெல்லாம் அவுட்டர் துபாய் தானே. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டேடியம் வரும், துபாய் கிரிக்கெட் ஸ்டேடியம்.
ஆ. அங்கே இருக்கிறது ஃபுட்பால் ஸ்டேடியமா? நான் வீடு பக்கத்தில் இருக்கிறது.
அதெல்லாம் கம்மி.
ஆ.
இதுதான் இண்டோர் ஸ்டேடியம். துபாயில் வந்து அந்த ஐபிஎல்லாம் விளையாடுறாங்க. இங்கே பாருங்க, லெஃப்ட்டில் பாருங்க,
ஆ. ஓ, ஐபிஎல் இங்கே தான் இருக்கா?
இங்கே பாருங்க, நம்ம சேப்பாக்கம் மாதிரி பெருசாக பாருங்க, முன்னாடி பாருங்க.
ஆ.
மெட்ரோவில் வந்தால் நீங்கள் அப்படியே வரலாம்.
ஆ.
நான் சொன்னல உங்களுக்கு, அந்த ஷேக் ரோடு வந்து அப்படியே அபுதாபி ஜாயின் பண்ணுவோம்.
ஆ.
அந்த ரோடு தான் ஜாயின். அங்கே தெரியுற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மரீனா, அது இன்னும் கொஞ்சம் ஹைஃபையாக இருக்கும். ஆனால் யூரோப்பியன்ஸ் அதிகமாக இருக்கும்.
யூரோப்பியன்ஸ் அதிகமாக இருக்காங்கல்ல?
எல்லா வெஸ்டர்ன் கண்ட்ரி ஆளுங்க, அமெரிக்கன்ஸ் யூரோப்பியன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும்.
எல்லாம் மெரினாவில் அங்கே தான் இருக்காங்க.
மரீனா ஏரியாவில் இருப்பாங்க. நான் அங்கே தான், அங்கே மீடியா சிட்டின்னு ஒன்று இருக்குது, அங்கே தான் ஒர்க் பண்ணுறேன்.
அங்கே தான் ஒர்க் பண்ணீங்களா?
அங்கே தான் ஒர்க் பண்ணுறேன். இப்போ அங்கே தான் மூவ் பண்ணி வந்துட்டோம். இப்போ என் ஆஃபீஸ் அதுக்கு பக்கத்தில் தான் இருக்கும்.
டைகர் இது என்னது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது? Tiger office.
டைகர்ன்றது ப்ராப்பர்ட்டிஸ் இங்கே ஷார்ஜாவில் பெரிய குரூப்.
ஓ.
ஃபினான்ஷியலாக இப்போது ஷார்ஜாக்காரங்க தானே அதிகம். ஷார்ஜா அண்ட் அபுதாபி அவங்க ரெண்டு பேர் தானே அதிகமான ஃபினான்ஷியல் தான் ரொம்ப ஹையில் இருக்காங்க.
அபுதாபி இல்லை இல்லை துபாய் தான்.
அபுதாபி ஏன்னா இங்கே பில்டிங்ஸ் தான் அதிகம். ஆனால் பெட்ரோல் வந்து அபுதாபியில் உங்கள்கிட்ட தான் நிறைய இருக்கும் சொல்கிறாங்க ஷார்ஜாக்காரங்க. யார்கிட்ட பெட்ரோல் அதிகமாக இருக்கோ அவங்க தான் பெரிய ஆள் அப்படி தானே.
அவங்க கேபிட்டல்
ஐயோ, இதெல்லாம் ஃபுல் மெரினா.
அதான் மரீனா.
ஐயோ,
நீங்கள் ஆல்ரெடி பார்க்கும்போது அந்த யூடியூப்ல இதெல்லாம் பார்க்கும்போது பார்ப்போம்.
ஆமாம், நான் ஆக்சுவலாக மெரினா இன்னும் வரல. ஏன்னா அது மெட்ரோ ட்ரெயினே விட மாட்டாங்க, அது அந்த பக்கமே இல்லை.
ஸோ அங்கே தெரியுற எல்லா பில்டிங்ஸும் வந்துட்டு மரீனா, ஜேஎல்டி, ஜுமைரா லைக்ஸ் வந்து.
இதுதான் லாஸ்ட்டுங்களா? லாஸ்ட் எண்டா? இதுக்கு பிறகு எல்லாம் அவுட் ஆஃப் சிட்டி தான்.
இதுக்கு பின்னாடி வந்துட்டு இண்டஸ்ட்ரியல் ஏரியா ஒன்று இருக்குது, ஜபல் அலி ஃப்ரீ ஜோன் சொல்லி சொல்லுவாங்க.
ஆ
ஜபல் அலி அப்படின்னு,
ஆ
ஜபல் அலி அப்படின்னா பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ்லாம் இங்கே தான் இருக்கும்.
ஆ
நான் அதான் சொல்கிறேன், நம்ம பைபாஸ் ரோடு இப்போ எப்படின்னா நம்ம வந்துட்டு அம்பத்தூர் தாண்டி போயிட்டுருவோம்னு வச்சுங்களேன்.
அம்பத்தூர் தாண்டி போயிடும்.
அம்பத்தூர் மாதிரி ஏரியா போயிட்டு இருக்கோம். அதான் லேபர் கேம்ப்ல தங்குறது. லேபர், இது ஜபல் அலி லேபர் கேம்ப்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக வந்துட்டு ஏசியாலே லார்ஜஸ்ட் லேபர் கட்டு தான் labour camp.
ஆ Okay okay okay. ஆ Mumbai Dharavi வேர்ல்டுலே ஸ்லம்ல நம்பர் 2 மாதிரி.
அது வந்து ஸ்லம், இது வந்துட்டு லேபர் கேம்ப்.
ஆ ஸ்லம் லேபர் கேம்ப்ல இதுதான் பெருசு.
லேபர் கேம்ப்னா நம்ம ஊர்ல வரவங்க camp, Dubai camp, Dubai camp பத்திரிக்கையில போடுவாங்க இல்லையா, அதெல்லாம் இந்த கேம்ப் தான் பாத்துக்கோங்க.
Dubai camp. ஆமாம் ஆமாம் ஆமாம்மா. அப்படியா?
யாரும் சிட்டி உள்ள ஆளா இருக்க மாட்டாங்க. வந்து எப்படின்னா பேச்சுலர்ஸாக கூட்டு வந்து அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைக்கு வரவங்க, அங்கே மொத்தமாக பல்க் லேபர் வேலைக்கு வரவங்க, இந்த மாதிரி வரவங்க எப்படி நீங்கள் நிறைய பேர் பார்ப்பீங்க, பேட்ச் பேட்சாக அனுப்புவாங்களா நம்ம ஊர்ல இருந்து.
ஆமாம் ஆமாம், எல்லாம் யூடியூப்ல தெரியும். பேட்ச் பேட்சாக அனுப்புவாங்க, கூட்ட கூட்டமாக வருவாங்க. அதே போல் கூட்ட கூட்டமாக அழுது உட்காந்துருப்பாங்க. யூடியூப்ல போட்டிருப்பாங்கல்ல, நான் வந்து ஒரே ரூமில் 5 பேர் இருக்கணும், 10 பேர் இருக்கணும்.
இப்போ தேரால இருக்கிறதுல பேச்சுலர்ஸ் இருக்காங்க, லேபர் கேம்ப்ல இன்னும் அதிகமாக இருப்பாங்க.
ஆ
அதே மாதிரி எப்படின்னா லைனாக பாத்ரூம் வீடு, ஹாஸ்டல் கணக்குன்னு வச்சுங்களேன், ஹாஸ்டல் தான்.
ஹாஸ்டல் போல் ஃப்ரீ ஹாஸ்டல். அதுதான் அருள் சொல்கிறேன்னா, சிட்டிக்குள்ளே வீடு இருக்கிறதா உனக்கு தெரியல, அவுட் ஆஃப் சிட்டியில் தான் எல்லா ஒர்க்கர்ஸும் இருக்காங்க.
இதான் லேபர்ஸ் ஆக்சுவலி, லேபர் கேம்ப்னு தான் சொல்லுவாங்க இதை மொத்தமாக.
ஆ ஆமாம், லேபர் கேம்ப் தெரியும், கேள்விப்பட்டிருக்கேன். சின்ன வயசுலேருந்து கேள்விப்படுறேன் லேபர் கேம்ப்பு லேபர் கேம்ப்னு சொல்லிட்டு. என்னங்கன்னு தெரியல.
இதுதான் வந்து எக்ஸ்போ சிட்டி. இந்த பிரிட்ஜெல்லாம் வந்து ஒன்றுமே இல்லாமல் இருந்தது. இதெல்லாம் கட்டி டெவலப் பண்ணி இந்த இடத்த தான் டெவலப் பண்ணாங்க அவங்க.
ஆ
அருள் இது வரைக்கும் வரல, என் ஃபேமிலி அடிக்கடி கூட்டு வந்திருக்கேன். அது வரைக்கும் பாருங்க, மேலே ஒரு டோம் மாதிரி இருக்குது இல்லையா, அது ஃபுல்லாக LED actually, full screen, largest indoor projector ஆக்சுவலாக அதில் இருக்குது வேர்ல்ட்ஸ்.
ஆ full ஸ்க்ரீனா?
இங்கே ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கலாம் ஆக்சுவலாக.
ஆ
எது இருந்தாலும் வேர்ல்டில் நான் ஃபஸ்ட்டு இருக்கணுன்ற காம்படிஷன் இவங்ககிட்ட இருக்கு.
ஓ, வேர்ல்டுல நம்பர் 1ஆக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இதுக்கு இந்த பக்கம் தான் வந்துட்டு இப்போ ஒரு ஃபியூ டேஸ்க்கு முன்னாடி வந்துட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க துபாய், பார்த்துருந்தீங்களா?
ஆ என்னென்னு?
வேர்ல்டில் லார்ஜஸ்ட் ஏர்போர்ட் கட்ட போகிறோம் அப்படின்ட்டு.
ஆமாம் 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 ஆமாம், புது ஏர்போர்ட்டு இங்கே தான் வரப்போதா?
அது இங்கே தான் வரப்போகுது, இங்கே தான் வரப்போகுது.
ஓ அப்பா,
இவ்வளோ தூரம் வரணும். அது அபுதாபிக்கு இதுக்கு இவ்வளோ கட்டினா அந்த பக்கமாக கட்டி வந்துருக்கலாம்.
இவ்வளோ தூரம் வந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இங்கேருந்து இறங்கி அப்புறம் திரும்ப சிட்டிக்குள்ளே போகணும்.
ஆமாம், இப்போ நீங்கள் இறங்குனீங்க, ஊர் பக்கத்தில் இருக்கீங்க, உடனே வந்துட்டீங்க.
உடனே வந்துட்டு 5 மினிட்ஸ் கூட ஆகலை அங்கே.
இதுக்கப்புறம்லாம் டஃப்பாக இருக்கும்.
அது சொல்லிட்டீங்களே, தீநகரில் பனகல் பார்க்கில் இருக்கிற போல இங்கே அப்படின்னு.
ம்.
பாண்டி பஜார் பனகல் பார்க்.
நீங்கள் இருக்கிறது வந்துட்டு பாண்டி பஜார் கணக்கு.
பாண்டி இருக்குது.
எது?
துபாயோட கன்ஸ்ட்ரக்ஷன் அது வேற மாதிரி இருக்குது.
இது இது வேற மாதிரி இருக்கு.
இதனுடைய ரோடு, இதனுடைய இது வேற மாதிரி தான் இருக்குது.
இது அல்ராஹா ஏரியான்னு சொல்லுவாங்க இது எல்லாமே. இது எப்படின்னா துபாயில் மரீனா நம்ம அவுட்டரில் பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி இங்கே தெரியும் அபுதாபியில் இது.
ஆமாம். ஆனால் இது லைட்டாக சென்னையோட கன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி இருக்குது. தமிழ்காரங்க கட்டினதா?
இல்லை, இன்னும் போக முடியும். இங்கே எல்லாமே தமிழ்காரங்க.
டர்க்கி கிரேவி. இது பேர் என்ன சொல்லுவாங்க?
குபூஸ்,
குக்குஸா? குஃபூஸ்.
இந்த அரபிக் பிரெட்.
இது
இது வந்து அம்மூஸ் மயோனைஸ்,
இது மயனீஸ்.
அது வந்து அம்மூஸ்.
ஓ, தாமஸா. இதெல்லாம் இந்த அரேபியன் ஃபுட்டெல்லாம் நான் உண்மையிலே 100% நியூ தான் இது.
இது புதுசாக இருக்கும், பட் ட்ரை பண்ணுங்க. நான் அடிக்கடி அடிக்கடி அருள் கூட்டு போக மாட்டார்.
இல்லை இல்லை, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், நாம் இன்னைக்கு அரேபியன் ஃபுட்டை ட்ரை பண்ண போகிறோம். Super super super. இது எந்த ஏரியா ஜீத்து?
Abu Dhabi Mussafah.
Abu Dhabi Mussafah. Super. Abu Dhabi பிரம்மாண்டமாக இருக்கப்பா.
இது அவுட்டர் தாங்க, சிட்டி கிடையாது. சிட்டி நல்லா துபாயில் அதிகமாக இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு துபாயில் அவரது பார்த்துருக்கேன்.
ஆ
பாம்ஸ் மேல. The truth is what, ஒரு சில இடத்துல நான் போகிற மாதிரி அவங்களால போக முடியாது, எல்லாராலையும் போக முடியாது.
ஆ
ஏன்னா நீங்கள் டூரிஸ்ட்டாக வருவீங்க, ஒரு லொக்கேஷனோட போயிடுவீங்க.
ஆ நீங்கள் நல்லா ரேட் பண்ணுறீங்க ஸ்பீடாக. தலைவர் இங்கே அடிக்கடி வருவாருமே ஷாருக்கு. என்ன ஷாருக்?
யாரு?
ஷாருக்.
அவருக்கு இங்கே வீடு இருக்குங்க.
நான் ஷாருக்கோட டயட் ஃபேன். அது இந்த ஃப்ரூட்ஸ், அந்த கலி ஃப்ரூட்ஸ் பில்டிங்கில் டவரில் வந்து அவரோட பர்த்டே அப்போ நவம்பர் 2 அன்னைக்கு அவருடைய ஃபோட்டோ, அவருடைய இதெல்லாம் போடுவாங்க, பாட்டெல்லாம் போடுவாங்கல்ல.
ம்.
இதுதானே ஸ்டார்ட் ஆகுதா?
ஆமாம்
Dubai finished, Abu Dhabi started.
ஆமாம்.
So
அந்த பிரிட்ஜ் இருக்கு இல்லையா, அந்த பிரிட்ஜுக்கு அந்த பக்கம் இந்த அபுதாபி ரோடே உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். அங்கே தெரியுதுங்களா? அங்கே பாருங்க. அண்ட் ஃபீல் பாருங்க, இப்போ பாருங்க கார் என்ன மூவ்மெண்ட் ஆயிடுச்சு பாருங்க.
ஆமாம்மா. ரோடு ஸ்டைலு வேறு மாதிரி ஆயிடுச்சு.
இல்லை, ரோடோட கலரே உங்களுக்கு டிஃப்ரென்ஸாக
கலர் டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சு.
அந்த பிரிட்ஜு தாண்டா அபுதாபியா
இல்லை இல்லை, நம்ம ஆல்ரெடி அபுதாபியில் வந்துட்டோம். இந்த ரோடு என்ட்ரன்ஸ் ஆகும்போது அபுதாபியில் வந்துட்டோம்.
வந்துட்டாச்சு. அந்த
ஸோ இதுக்கு இந்த பக்கம் நீங்கள் என்ன ஒரு கம்ப்ளைண்ட்டோ இல்லை உங்களுக்கு ஏதோ இது பண்ணாலுமே வந்துட்டு அபுதாபி போலீஸ் அபுதாபிலேருந்து உங்களுக்கு எல்லாமே.
Abu Dhabi police will take care about it.
ஆமாம்.
ஆனால் யாருமே இங்கே ரெஃப்யூஜியில் நிற்க மாட்டாங்க, பார்டரில் நிற்க மாட்டாங்க. ஆச்சரியமா இருக்கு. நம்ம ஊர்ல ஒரு ஊருக்கு இன்னொரு ஊருக்குமே நடுவில் பார்டர் நிற்கிறானுங்க. ஏ அந்த டிஸ்ட்ரிக்ட் முடிஞ்சிச்சு, இது கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட் முடிஞ்சிருச்சு, இது வேற விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்றாங்க. ஆனால் இங்கே அது கூட இல்லை. ஸ்போர்ட்ஸ் சிட்டியா?
ம்.
Super super super.
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் போட்டுருக்கோம் துபாய் ஆட்டோ அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் அவுட்டர் துபாய் தானே. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டேடியம் வரும், துபாய் கிரிக்கெட் ஸ்டேடியம்.
ஆ, அங்கே இருக்கிறது ஃபுட்பால் ஸ்டேடியமா? நான் வீடு பக்கத்தில் இருக்கிறது.
அதெல்லாம் கம்மி.
ஆ
இதுதான் இண்டோர் ஸ்டேடியம். துபாயில் வந்து அந்த ஐபிஎல்லாம் விளையாடுறாங்க. இங்கே பாருங்க, லெஃப்ட்ல பாருங்க.
ஆ ஓ, ஐபிஎல் இங்கே தான் இருக்கா?
இங்கே பாருங்க, நம்ம சேப்பாக்கம் மாதிரி பெருசாக பாருங்க, முன்னாடி பாருங்க.
ஆ ஓகே ஓகே ஓகே, செமையா இருக்கு. இந்த ஷார்ட்கட்
இதுதான் வந்துட்டு மார்க்கெட்னு. இந்த ஊர் மார்க்கெட் நம்ம கோயம்பேடு மார்க்கெட் மாதிரி இங்கே இருக்கிற மார்க்கெட் இது.
மார்க்கெட்டா? ஓ ஓ
உள்ளே போனீங்கன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வாங்கணும். அருள் கூப்பிட்டே வர மாட்டார், ரெண்டு வாய்ப்பே கிடையாது. நானா முன்னாடி இருக்கும்போது கூட்டு கூட்டு வருவேன்.
ஆ,
நான் என் ஃபேமிலிஸ்க்கெல்லாம் வாங்கணும்னா இங்கே ஏன்னா ஆமாம்,
இங்கே தான் வருவீங்களா? நம்ம கோயம்பேடு மார்க்கெட் போல. ஹாங்காங் ஸ்டாரா?
இது வந்துட்டு அவீர் மார்க்கெட். இவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா இந்தியாவில இருந்து, சைனால இருந்து, அக்கம் பக்கத்து கண்ட்ரில இருந்து இந்த ஊர்ல நீங்க மல்டிபிள் கண்ட்ரியோட ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாம் கிடைக்கும்.
ஆ ஆ,
நீங்க சூப்பர் மார்க்கெட் போனீங்கன்னா நிறைய கிடைக்கும் உங்களுக்கு. அதெல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே ஃபுல்லாக இது பண்ணி போட்டுருவாங்க.
இது அபுதாபி ரோடுங்களா?
இல்லை, இது துபாய் உள்ள ரோடு. இது என்ன பண்ணணும்னா அபுதாபிக்கு போய் கனெக்ட் பண்ணும்.
ஆ ஆ, ஆனால் டுவர்ட்ஸ் அபுதாபி தானே இது?
இந்த ரோடு வந்துட்டு உங்களுக்கு இல்லை 2 வேர்ட்ஸ் இப்போ நம்ம அபுதாபி போயிட்டு இருக்கோம்.
ஆ,
பட் இந்த ரோடு வந்துட்டு உங்களுக்கு இருக்கிற எல்லா எமிரேட்ஸும் கனெக்ட் பண்ணுது.
ஓ அப்படியா?
அபுதாபி, ஷார்ஜா, அஜ்மான், ராசல் கைமான்னு சொல்லி எல்லாமே கனெக்ட் பண்ணும்.
ஆ
ஒரே ரோடு தான். இது எப்படின்னா அவுட்டர் ஒரே ஹைவேஸ் மாதிரின்னு வச்சுங்களேன். நான் இப்படி இப்போ போகிற வழியில நம்ம என்ன பண்ணுவோம், சென்னை, திருச்சி, சென்னை, விழுப்புரம், திருச்சி, சேலம் அப்படிலாம் கனெக்ட் பண்ணுதுல, அந்த மாதிரி தான்.
ஆ, ஆமாம் ஆமாம். ஆ,
அதே மாதிரி தான் நம்ம இருக்கிறது வந்துட்டு இங்கே இருக்கிற என்ஹெச்னு வச்சுங்களேன்.
National highway. Super.
ஆமாம், இதெல்லாம் இப்போ டெவலப் ஆயிடுச்சு. அதனால ஒன்
Abu Dhabi Sheikh பிரிட்ஜா?
ஷேக் கலீஃபா பிரிட்ஜ் அப்படின்னு.
வா வா, ஆமாம், கைஃபா பிரிட்ஜு. ஆ, செம்மையாக இருக்கு. ஐயோ சூப்பர். செம செம செம.
பெரிய மாஸ்க் இது.
வேர்ல்டுலேயே ஒன்று பெருசாக வரும்.
வேர்ல்டு நம்பர் ஒன்னா?
வேர்ல்டு நம்பர் 1 மக்கா மதினா தாங்க வரும்.
மக்கா மதினா தான்.
அதுக்கு அடுத்தது வரும்.
அதுக்கு
மேபி இப்போ நம்பர் 3 இந்த மாதிரி இருக்கலாம். பட் ஆனால் எப்படின்னா மற்றெல்லாம் எம்டியாக இருக்கும். இது கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்துட்டு ஒன் ஆஃப் the icon.
ஆ
நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது, ரொம்ப பெருசாக தான்.
அப்படியா? Abu Dhabi, Abu Dhabi mosque. லா இலா இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா.
இது அபுதாபி கிராண்ட் மாஸ்க்.
Bless me Allaji. I already become a multi millionaire in Dubai. இந்த டைம் நமாஸ்லாம் பயங்கரம் பண்ணுவாங்களா? இந்த டைம் நமாஸ் பண்ணுற டைமா?
இந்த வந்துட்டு இது பண்ணு.
ம்.
ஸோ இப்போ இந்த வண்டிங்கெல்லாம் பார்க்குறீங்களா விளம்பரம், இது என்னோட நேச்சராக போகுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ, இதே நேச்சரா இருக்கா?
ஸோ அந்த மாதிரி இப்போ நம்ம வந்து அதை தான் நம்ம போயிட்டுருக்கோம்.
Okay okay okay.
So இதெல்லாமே வந்துட்டு ஃபுல்லாக ஒரு பார்க்கிங் ஸ்பேஸே எல்லாமே வரும். எங்கள் அப்பா அம்மாவுக்கு பிடிச்ச மாஸ்க் தான். நான் அப்பா அம்மாவை கூப்பிட்டு காமிச்சிருக்கேன்
உள்ளார போயிருக்கீங்களா?
நிறைய டைம். அருளையும் கூட்டு போயிருக்கேன். அருளும் 2-3 கூட்டு போயிருக்கேன். கார்த்திகை கூட்டு போயிருக்கேன். எல்லாம் பண்ணி
ஆ, ரொம்ப லக்கிங்க நீங்கள்.
உங்களை திருப்பி ரைட்டில் எடுங்க, உங்கள் ரைட் சைடில் வரும். தண்ணி இருக்குது.
சரி சரி.